விஜய் டிவியில் கலக்க போவது யாரு, குக் வித் கோமாளி இந்த மாதிரி ஷோ மூலமாக ரொம்பவே பிரபலமானவர் தான் பாலா. சின்ன திரையில கிடைத்த புகழ் சினிமா வாய்ப்புகளையும் வழங்க சில படங்களில் நடிச்சாரு. சமீப காலமாக உதவிகள் தேவைப்படுறவங்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செஞ்சுட்டு வந்தாரு. சில மாதங்களுக்கு முன்னாடி மலை கிராம மக்களுக்கு ஆம்புலன்ஸ் கூட வாங்கி தந்தார். அது மட்டும் இல்லைங்க, ஆட்டோ, தையல் மிஷின், திருமண செலவுகள் அப்படின்னு ஏழை எளிய மக்களுக்கு அவரால் முடிஞ்ச உதவிகளும் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சில தினங்களுக்கு முன்னாடி நிகழ்ச்சி ஒன்றில் பேசினார் பாலா. அதில் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு இருக்கேன், சீக்கிரமே வந்து அவங்கள கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ பாலாவோட நட்பு வட்டாரத்திலேருந்து நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, பாலா காதலிச்சு வந்த பெண்ணின் வீட்டில் அவருக்கு பெண் தர தயக்கம் காட்டுறாங்க அப்படிங்கிறது தான். காரைக்காலை சேர்ந்த பாலா காதலிச்சு வந்த பெண்ணும் அதே பகுதியை சேர்ந்தவங்க தான். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்றாங்க. முதல்ல பாலாவை திருமணம் செய்ய அந்த பொண்ணு வீட்டில் சம்மதம் தெரிவிச்சாங்க. ஆனால் இப்போ என்னன்னு தெரியல, தயக்கம் காட்டுறாங்க. பாலா பல பேருக்கு உதவிகள் செஞ்சுட்டு வரதை பத்தி அந்த பெண்ணுடைய அப்பா அம்மா கிட்ட யார் என்ன சொன்னாங்கன்னு தெரியல. சினிமா சம்பாத்தியம் அப்படிங்கிறதே நிலையானதில்லை. காசு கிடைக்கிறப்ப கொஞ்சம் சேர்த்து வச்சாதான் உண்டு. அது தெரியாம கிடைக்கிற காசையெல்லாம் தூக்கி உதவி செய்கிறேன் அப்படின்னு கொடுத்துட்டா பொண்டாட்டி புள்ளன்னு வர்றப்போ யார் பார்த்துப்பா, அவங்க நிலைமை என்ன அப்படின்னு அந்த பெண் வீட்டில் வந்து தயக்கம் காட்டுறாங்களாம். இந்த மாதிரி ஒரு தகவலும் வந்திருக்கு. பாலா அவங்கள எவ்வளவோ சமாதானம் செய்ய முயன்றும் அவங்க இப்போ வரைக்குமே சமாதானம் ஆகலை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பாலாவுக்கு ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த பெற்றோர்கிட்ட பேசி புரிய வச்சுட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஏற்கனவே சமீபமாக பாலாவுக்கு திரைப்பட வாய்ப்புகள் அமைவதில் கூட கொஞ்சம் சிக்கல் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதையுமே வந்து யாரோ தட்டி கழிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல் வந்துட்டு தான் இருக்கு. ஆரம்பத்தில் சின்ன சின்ன உதவிகளை செஞ்சாரு. முகம் தெரிஞ்ச நபருங்கிறதுனால அந்த சின்ன உதவிகள் கூட பெருசாக பேசப்பட்டுச்சு. பலன் கிடைச்சவங்க அடைஞ்ச சந்தோஷத்தை பார்த்து மனுஷனுக்கு உதவுறதுல ஒரு ஆர்வம் வந்தது. பிரபலங்கள் சிலரும் அவருடைய உதவிகள் குறித்து பாராட்டினாங்க. அது அவருடைய செயல்பாடுகளுக்கு உத்வேகம் தரதா இருந்தது. அதனால இப்ப மனசுல நினைக்கிற உதவிகளை செஞ்சிட்டு இருக்காரு பாலா. வெளிநாடுகளுக்கு போறப்ப அங்க இருக்கிற சிலர் இந்த செயல்களுக்காக பாலாவை பாராட்டினாங்க. செய்ய நினைச்ச உதவிகளை இவர் மூலமா இப்ப செய்யறதாகவும் ஒரு தகவல் வந்து உலா வருது. அதாவது அவங்கவுங்க மனசுல இந்த உதவியை நான் செய்யணும் அப்படின்னு நினைச்சு அதை நீங்க செய்றீங்க அப்படின்னும் பாலாவை வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு பாலாவுக்கு தெரிஞ்ச சில பேர் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் சீக்கிரமே அந்த பெண் வீட்டார் சம்மதிச்சு பாலாவுக்கும் அவர் லவ் பண்ண பொண்ணுக்கும் கல்யாணம் நடந்தா சரிதான். இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வரதான் செய்யுது. நிறைய பேர் பாராட்டினா கூட என்ன சொல்றாங்கன்னா, பாலா வந்து உதவி செய்யணும் அப்படின்னா சைலண்டாக செய்யலாமே, ஏன் வந்து சோஷியல் மீடியால காட்டணும், எல்லாருக்கும் தெரியிற மாதிரி உதவிகள் பண்ணணும் அப்படின்னு சொல்ல தான் செய்கிறாங்க. என்னதான் நம்ம 4 பேருக்கு நல்லது செஞ்சாலும் கண்டிப்பாக 4 பேர் வந்து நெகட்டிவாக பேச தான் வந்து செய்வாங்க. அதை எப்பவுமே நம்ம காதில் வாங்கிக்க கூடாது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.